வணக்கம் அவர்களே, நாங்கள் உங்கள் தருமபுரி சித்தன். இங்கே தருமபுரியிலேருந்து நெருப்பூர், நெருப்பூர் பக்கம் முத்தையன் கோயிலுன்னு சொல்லிட்டு மிக பழமையான கோயிலுங்க. அந்த கோயிலை பற்றி விசிட் பண்ணுறதுக்காக வந்திருக்கோம். இதோ அந்த கோயிலோட நுழைவாயில். ஸோ வாங்க பார்க்கலாம். நம்ம முத்தையன் கோயில் விசிட் பண்ண வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம Dharmapuri Gopi friend YouTube சேனலுக்காரங்க அவரும் வந்திருக்கா அப்படி.
YouTube channel பேர் வந்து தருமபுரி கோபி. நான் புது சேனல் தான். நானும் இனிமேல் சேனலில் பாருங்கள், நிறைய வீடியோஸ்லாம் எடுத்து போடுறேன்.
அப்புறம் நம்ம ட்ராவல் இந்தியா அவரும் வந்திருக்கா அப்படி.
Indian traveller Indian traveller C J.
ஆ Indian traveller C J அவரும் வந்திருக்காரு நம்ம யூடியூப் சேனலுக்காரரு. அப்புறம் நம்ம நண்பர் பசுபதின்னு சொல்லி அவர் தான் நம்மளுக்கு இந்த கோயிலை சுற்றி காட்ட போகிறாரு. அதோட வரலாறு பற்றி கூட்டிகிட்டு போய் நம்மளுக்கு தெளிவான விளக்கத்தை கொடுக்க போகிறாரு.
உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா நரசிம்மசாமியோடைய ஒரு சுயம்பு உருவம் வந்து ஒரு குகைக்குள்ளே இருக்குங்களாங்க. இந்த குகையை சுற்றிலுமே நிறைய வௌவால்கள் இருக்கும். வௌவால்கள் இடையே தான் அந்த பூஜைகள் வந்து தினமும் வந்து அங்கே நடந்துகிட்டே இருக்குது. ரொம்ப வித்தியாசமான ஒரு கோவில், வேண்டியதெல்லாம் நடக்குதுன்னு சொல்கிறாங்க. வாங்க, நானும் உள்ளே போய் ஃபஸ்ட் டைம் பார்க்க போகிறேன். வாங்க எல்லோரும் போய் பார்க்கலாம்.
வாங்க அப்புறம்
ஓகேங்களா?
முத்தையன் கோயிலோட என்ட்ரன்ஸில் உங்களுக்கு காட்டின மாதிரி முன்னாடியே ஒரு ஆஞ்சநேயர் கோயில் இருக்குது, அந்த பக்கம் விநாயகர் கோயில் இருக்குது. அப்புறம் இங்கே புடைப்பு சிற்பமான நாகர் சிலைகள் அதிகமாக இருக்குது. காட்டு நாகர் சிலைகள் அதிகமாக இருக்குது. இன்னும் சுவாரஸ்யமான நிறைய தகவலோடு உங்களுடன் பயணிக்கிறேன். உங்கள் சித்தன் தருமபுரி. வாங்கப்பா. வணக்கம் மக்களே, இங்கே வந்து நாகதோஷம் அந்த மாதிரி இருக்கிறதுக்காக அவங்களோட வேண்டுதல் நிறைவேறணுன்றதுக்காக மக்கள் அனைவரும் முத்தையனை வேண்டிக்கிட்டு வந்து இந்த சிலைகளை வேண்டி வச்சுருக்காங்க. பாருங்கள், ஆயிரக்கணக்கான நாக சிலைகள் இங்கே வடிவமைச்சு பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பிள்ளையார் இருக்கார். அவங்க போலீஸ் இந்த மாதிரி வேலைக்காக போகணுன்னு வேண்டுறவங்க போலீஸ் சிலையை வச்சுருக்காங்க. நவகிரகம் ரொம்ப பழமையானது. ஸோ இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கு. இங்கே பாருங்கள், விநாயகர் கோயிலோட என்ட்ரன்ஸ்லேயே விநாயகர் சிலையும் இருக்குது. போலீஸ்க்காக வந்து வச்சுருக்காங்க. கிருஷ்ணர் சிலையும் இருக்குது. இப்போது இந்த கோயிலோட பழைய ஹிஸ்ட்ரி இது எல்லாம் இருக்குது. இந்த ஊரை சேர்ந்த பசுபதி எனது நண்பர், அவர் வந்து உங்களுக்கு இதோட தகவலை சொல்ல போகிறாரு. சொல்லுங்கள்.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ வந்து நாம் எங்கே இருக்கோம்னா முத்தையன் கோயில். இது வந்து எங்கள் சொந்த ஊர் தான். சொந்த ஊர் கோயில். நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க தான் வந்து பார்க்கணுன்னு சொன்னாங்க. அதனால் நான் அவங்கள கூட்டிகிட்டு வந்திருக்கேன்.
இப்போ எங்கே போக போகிறோன்னா கோயிலுக்கு உள்ளே போக போகிறோம். இது ஆல்ரெடி ரொம்ப பழமையான கோயில், முந்நூறு நானூறு வருடங்களுக்கு முன்னாடி இருந்தே இருக்குது. பெரியவர்கள் எனக்கு சொன்னதை நான் உங்ககிட்ட சொல்கிறேன். இது வந்து கிருஷ்ணரோட ஆயிரத்தி எட்டாவது அவதாரம் அப்படின்னு சொல்கிறாங்க, நரசிம்ம சுவாமி. ஆனால் பேர் வந்து முத்தத்தராயன் சுவாமி அப்படின்னு சொல்லுவாங்க. அமாவாசை அமாவாசைனா விசேஷம் பண்ணுவாங்க. அதே மாதிரி ஐயப்பனுக்கு மாலை போடுறாங்கல்ல, அந்த மாதிரி இந்த இந்த கோயிலுக்கும் வந்து மாலை போடுவாங்க. அந்த அமாவாசை அன்னைக்கு கூட்டம் பயங்கரமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம சாமி பார்க்கறதுக்கு வந்திருக்கோம். நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்களும் வந்திருக்காங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
வாங்க உறவுகளே, இங்கே என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா சைன கோலத்தில் பெருமாள் படுத்துட்டு இருக்காரு, பள்ளிகொண்ட பெருமாள். இதில் பார்த்தீங்கன்னாக்கில் பக்கமே ஒரு குளம் இருக்குது. அங்கே முத்தையங்கிட்ட இருந்து வர ஊற்று இந்த குளத்துல தான் வந்து இது பண்ணும். எவ்வளோ வறட்சியான காலத்துலேயும் இந்த குளம் வற்றியதே இல்லை அப்படின்னு சொல்ல வருது சொல்லப்படுது. பாருங்கள், இந்த குளம் அங்கே தான் இருக்குது. இந்த சைன குளத்தில் பெருமாளை தரிசித்த உடனே மண்டபம் தெரியுது இல்லைங்களா, அதுதான் கோயில். அந்த குடவரை கோயில் கொல்லை வந்து குகைக்குள்ளே அதில் தான் போகிறதுக்கு வழி இருக்குது. அதுக்குள்ளே தான் வவ்வால் எல்லாம் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. வாங்க போகலாம். வாங்க மக்களே, அங்கேருந்து நம்ம என்ட்ரன்ஸில் வரும்போது இங்கே வந்து பெரிய நந்தி சிலை கிடைக்கிது. ஸோ இங்கே வந்து சைனவ வைணவ இரண்டு சமய கோயிலும் இருக்குது. சிவனோட மல்லிகார்ஜுன கோயிலும் இருக்குது, இங்கே முத்தையன் கோயிலும் இருக்குது.
மல்லி மல்லிகேஸ்வரர்
முத்தையன்றது வந்து நரசிம்மசாமியோட நரச பெருமாளோட அவதாரம், நரசிம்ம லக்ஷ்மி நரசிம்மர்.
ஆயிரத்தி எட்டாவது அவதாரம்.
ஸோ அவர் வைணவ சமயத்தை சேர்ந்தவர். இவர் மல்லிகார்ஜுனர் சிவன் அப்படின்னா சைனவ சமயத்தை சேர்ந்தவர். ஸோ சைனவ வைணவ ரெண்டு சமயத்தையும் சங்கமிக்கிற ஒரு கோயிலாக இது அமைஞ்சிருக்கு மக்களே. வாங்க பார்ப்போம். கோயில் தரிசனத்துக்காக போகிற வழியில் பாருங்கள், சிறுத்தை, பள்ளிகொண்ட பெருமாள்,
நீங்கள் வாங்க, நீங்கள் என் கூட வாங்க. வீடியோவில் வீடியோ ஃபுல்லாக நீங்களும் வாங்க, அப்போ தான் உங்கள் தனியாக காட்டுவீங்க. சும்மா வாழ்ந்தா
இது வந்து வேண்டுதல்களுக்காக குழந்தை வரத்துக்காக வச்ச சிலைகள்.
இப்போ இங்கே பாருங்க, சுற்றி கோயிலேருந்து வந்த உடனே பாருங்க, இதான் வழி, போகிற வழி.
இதில் உள் நுழையும் போது பார்த்தீங்கன்னா பாருங்கள் கிருஷ்ணர் இருக்கார். வாங்க தரிசனத்துக்காக போவோம். நம்ம வந்து நார்மல் டேஸில் வந்திருக்கோம். இது வந்து ஊற்று, நம்ம நரசிம்மர்கிட்ட இருந்து வரக்கூடிய ஊற்று. இந்த வழியாக போய் தான் நம்ம அப்போயே குளத்தை காட்டினோடனே அந்த குளத்துக்கு ஜாயின் ஆகுதுங்க. இப்போது நம்ம கருவறை பக்கம் வந்துட்டோம். இதுக்குள்ளே தான் அந்த குகை இருக்குது. வாங்க பார்ப்போம் மக்களே.
இதுதான்
முத்தையன் கோயில், முத்தையங்கிட்ட இருந்து வர ஊற்று வந்து இந்த வழியாக தாங்க வருது.
நீர் ஊற்றுங்களா?
அப்போயே நீர் ஊற்று காட்டினா இல்லைங்களா, இதுதான் இங்கேருந்து தான் போயிட்டு நம்மளுக்கு அந்த குளத்துல ஜாயிண்ட் ஆகுது.
முன்ன நாம் பார்த்தோம்ல அந்த குளத்தோட நீர் இங்கிருந்து தான் வருது. இது பாருங்க, கோடை காலத்தில் கூட இந்த தண்ணி வந்து வடியாது.
ஸோ பாருங்கள்,
அங்கே இருக்கு பாருங்க குளம், ஜூம் பண்ணி.
வந்துட்டாங்க. இப்போ எந்த ஒரு நரசிம்மர் வந்து வடிவில் வந்து நம்ம காட்சியளிக்கிறாரு.
இதுதான் அந்த குகை. உள்ளே நம்ம போயிட்டு நரசிம்மரை தரிசிக்க போகிறோம்.
இங்கே வந்து வற்றாத ஒரு சுனை இருக்குன்னு சொன்னேன் இல்லைங்களா? இந்த ஒரு வழியில் போகுது பாருங்க தண்ணி.
வாங்க. நுழைவாயில் இங்கே இருக்குது.
இந்த இடத்துல வந்து தண்ணி
முன்னாடியே நரசிம்மமூர்த்தி அமர்ந்த குளத்தில் இருக்கா, அப்படி இங்கே இருக்கார் பாருங்கள். இது வந்து நுழைவாயில், குகையோட நுழைவாயில்.
தெரியாதா? அதாவது எப்பவுமே இந்த இடத்துல வந்து தண்ணி வந்துட்டே இருக்குமா, ஆனால் எங்கேருந்து வர்றதுன்னு சொல்லி இது வரைக்கும் யாராலும் தெரிஞ்சுக்க முடியலன்னு சொல்லியிருக்காங்க.
சாமி அமர்ந்த குளத்தில் இருக்கார் பாருங்கள் உள்ள லட்சுமி நரசிம்மர். வௌவால்கள் பாருங்கள், குட்டி குட்டியாக எவ்வளோ வௌவால்கள் இருக்குது.
ம் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன், கிளிப் அனுப்புகிறேன்.
சிலை இருக்கு பாருங்க உள்ள.
ம்
உள்ள சிலை இருக்குது.
ஜூமில் நல்லா அழகாக போகிற மாதிரி இருக்கும்.
இங்கே பார்த்தீங்கன்னா வேண்டுதலுக்காக வச்ச சிலைகள், குழந்தை வரத்துக்காக, அப்புறம் வேலைக்காக, இந்த மாதிரி வேண்டுதலுக்காக வச்ச சிலைகள் எல்லாம் பண்ணியிருக்காங்க பாருங்கள். குழந்தைக்காக அம்மா குழந்தைய தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்குது. இது போன்ற சிலைகள் எல்லாம் வேண்டுதலுக்காக வச்சுருக்காங்க. போலீஸு வேலைக்காக, டாக்டர் வேலைக்காக வேண்டுதல் வச்சு நிறைவேறினவங்க வச்ச சிலைகள். இது போன்று ஆயிரம் சிலைகள் இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், இந்த மலையை சுற்றி சுற்றி அதுதான் இருக்குது. நம்ம முத்தையன் குகை இருக்குது இல்லைங்களா, முத்தையன் குகை அது வந்து இயற்கை சூழலால் சூழப்பட்டிருக்கு. மரங்கள், அதோட வேர், பாறை, கல், ஒரே கல்லால் எல்லாம் சேர்ந்து தான் அந்த ஒரு குகை உருவாகிருக்குதுங்க. அது வந்து பலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உருவானதுன்னு சொல்லப்படுதுங்க. அதை தான் அப்போயே காட்டணும் பாருங்கள்.
நான் இந்த மாதிரி
மக்களே, அப்போயே வைணவ
இதை கூட
நமக்கு
சமயம்
சப்போர்ட் பண்ணலாம்.
எல்லாமே
சைனவ சமயம் ரெண்டு இணைந்த இணைந்த கோயிலுன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா.
நீங்கள் கம்ப்யூட்டர் ஃபீல்டில் இருக்கீங்க, அடுத்து ஒரு
மேலே மல்லிகார்ஜுன கோயில் இருக்குது. இங்கே கர்நாடக மாநிலத்தில் இருக்கிற மாதேஸ்வரன் மலை, அது ரொம்ப பிரதிஷ்டப்பட்ட கோயில். அந்த மாதேஸ்வரனோட பாதம் இங்கே அமைஞ்சிருக்குதுங்க. நீங்களே பார்க்கலாம், மாதேஸ்வர சாமியோட பாதம் அமைஞ்சிருக்குது. ஸோ இது முழுக்க முழுக்க வைணவ சமயமும் சைனவ சமயமும் இரண்டும் ஒன்று சேர்ந்த ஒரு ஸ்தலமாக இங்கே வந்து நிலைச்சி நிற்கிதுங்க. ஆயிரம் வருஷத்தையும் தாண்டி இருக்குது.
ராஜா காலத்திலிருந்து இது உருவாகி இதாகி இப்போ தான் ஜனங்களுக்கு வர ஆரம்பிச்சதுங்க. இந்த மாதிரி சோசியல் மீடியாக்களெல்லாம் வந்து இது பண்ண பின்னாடி தான் இது வந்து ஜனங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிருக்கு. பௌர்ணமி அமாவாசை நாளில் வந்து நிறைய கூட்டம் வருது. அதனால் நாங்கள் கூட்டத்தில் எடுக்க முடியாதுன்னா முன்னாடியே வந்து எடுத்திருக்கோம். இன்றைக்கி ஒரு குழந்தைக்கு எடைக்கு எடை, ஒரு பக்கம் காசும் ஒரு பக்கம் குழந்தையும் வச்சு எடை போட போகிறாங்க. வாங்க பார்க்கலாம். இப்போது பூஜை பண்ணுறதுக்காக கூட்டமாக ஒரு பஸ்ஸால் வந்திருக்காங்க. வாங்க உள்ள பூஜையை பார்ப்போம். குழந்தைக்கு எடை எடை போடுறதுக்காக ஒரு பஸ் ஜனம் வந்திருக்காங்க பாருங்கள். அவங்களோட வேண்டுதல் நிறைவேறி அவங்க குழந்தையோட ஆயுள் ஆரோக்கியம் நல்லா இருக்கணுன்ட்டு இந்த முத்தராயனை வேண்டி பூஜை சிறப்பு பூஜை செய்ய செய்யப்பட்டு இருக்கு. இப்போது உள்ள பூஜையை நாம் பார்க்கலாம் வாங்க.
நல்லா அருமையாக பேசுகிறார்.
இங்கே வந்து குழந்தைக்காக எடைக்கு எடை போடுறதுக்காக ஃபேமிலி வந்திருக்குது, நண்பரோட ஃபேமிலி. அண்ணா வந்து எதனால் அந்த வேண்டுதல் நிறைவேற்றுறாருன்ட்டு இப்போ உங்களுக்கு தெளிவாக சொல்லுவாங்க. சொல்லுங்கண்ணா. என்ன
இது அமாவாசை நாள் கோயிலுக்கு வந்த இதுக்கு முதல் முறையாக இந்த கோயில் வந்து கும்பிடிக்க வச்சது நிறைவேறுந்தது. அதனால் இன்றைக்கி வந்து இந்த வேண்டுதலை நிறைவேற்ற வந்திருக்கோம். இது நல்ல சக்தி வாய்ந்த கோயில். இது ரொம்ப பரவாயில்ல. இது எங்களுக்கு மன திருப்தியாக கொடுக்குது.
முத்தையனோட வரத்தால் பிறந்த குழந்தை ஐயரு வந்திருக்காங்க குழந்தைக்கு எடை போடுறதுக்காக.
வரத்தால்.
ஆ.
ம் நான் இந்த கோயிலோட முத்தையன் கோயிலோட அர்ச்சகர். இவர் இந்த கோயிலை பற்றியோடைய வரலாற்றை சொல்ல போகிறாரு, கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். சொல்லுங்கள்.
வணக்கம், என் பேர் ராம்குமார். இந்த முத்தையன் கோயிலுங்கிறது வந்து ஒரு அறுநூறு வருஷம் முன்னாடி வந்து சொல்கிறாங்க, பெரியவங்க சொல்கிறது தான். நம்ம இது ஒன்றும் பெருசாகலாம் இல்லை. இந்த கோயிலில் வந்து குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு, கல்யாண திருமண தடைகளுக்கு இவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியம் தொட்டில தொட்டில் கட்டலாம். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு வந்து மஞ்சள் கயிறு கட்டலாம். இது அங்கே இங்கே ஒரு பிரசித்தி பெற்று அமாவாசை அமாவாசைக்கு இங்கே வந்து சிறப்பாக ஒரு விழா விழாவாக இருக்கும். அதுக்கப்புறம் உள்ள முத்தையன் சாமிக்கு பாதத்தில் வந்து ஜலம் விட்டு நிறைய அது வருது, அதுக்கு சிறப்பு. அதுக்கப்புறம் வந்து இந்த வவ்வால்கள் இன்னும் சிறப்பு. இதுதான். மற்ற ம- ஜனங்க வைக்கிற வேண்டுதல் வந்து நிறைவேறுது. இடைக்கடை குழந்தை பாக்கியத்தை இடைக்கடைக்கு போடுறாங்க. இப்போ பார்த்துருப்பீங்க, முன்னே கூட இடைக்கடைக்கு போட்டிருப்பாங்க. இதுதான் இந்த இதில் சிறப்பு.
அந்த பாம்பு
பாம்பு எனக்கு முன்னாடி வந்து சொல்கிறாங்க, ஒரு பதினஞ்சு அடியில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ நார்மலாக சின்ன பாம்புலாம் இருக்குது, இப்போ கூட இருக்கும் பார்க்கலாம். ஆனால் அது வர டைம் தான்.
உள்ள பாம்பு இருக்குங்களா?
ஆமாம் இருக்குது, வர டைம் தான். அது நம்ம சத்தம் போட்டால் வராது.
சரி, அந்த தண்ணி ஓகே ஓகே.
இது எவ்வளோ பெரிய பழமையான கோயிலுங்க ஐயா?
அந்த மாலை போடுறது சிறப்பு அதெல்லாம் சொல்லிடுங்க.
இல்லை ரொம்ப காலம் சொல்கிறாங்க. அதான் ஒரு அறுபது எழுபது வருஷம் சொல்கிறாங்க.
மாலை போடுவாங்கள்ல அமாவாசை அமாவாசைக்கு அந்த மாலை போடுவாங்கள்ல, அந்த சிறப்புலாம் அது அப்படியே சொல்லுங்க.
ஆமாம், மார்கழி அமாவாசைக்கு மார்கழி அமாவாசை இன்னும் சிறப்பாக இருக்கும். இந்த போன மார்கழி அமாவாசையெல்லாம் கொஞ்சம் தான் இந்த ப பழமொழி எல்லை எல்லை அரைச்சி எல்லை இறங்கான்னு சொல்லுவாங்க.
ஆ
அந்த மாதிரி கூட்டம்லாம் வந்தது.
ஆ
இதுக்கு வந்து நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து மாலை போடுவாங்க.
இந்த குடி பழக்கத்து கயிறு.
மாலை போட ஐயப்பனுக்கு மாலை போடுறதுனா
குடி பழக்கத்துக்கும் இங்கே வந்து கயிறு கட்டிட்டு போகிறாங்க, சத்தியம் பண்ணி கயிறு கட்டிட்டு போகிறாங்க. ஆனால் குடி பழக்கம் இன்றைக்கி வந்து யார் தோட்டத்திலும் சொல்கிறாங்க, நான் பார்த்த வரைக்கும்.
ஆ இங்கே கயிறு கட்ட முன்னாடி யாரும் குடிப்பழக்கத்துக்கு யாருமே வரதில்லை.
ஆ அது பண்ணுறதில்ல அப்படிங்கிறாங்க.
சரிங்க, நன்றி.
ஒரு தொட்டு கும்பிட்டு போக முடியும்.
ஆ
ஆ சொல்லலாம்.
ஆ இது முருகேசன், தங்கம்மாள்,
முருகேசன் மேசே சாமி கும்பிட்றமே கும்பிட்டு அவங்க மரியாதை இருக்கணுங்க.
ஆ ஆ சித்தன், சௌந்தர்யா, ஜெகத் ரட்சகன்.
ஆ தங்கமலை மேசே, சித்தன மேசே, சௌந்தர்ய மேசே, ஜெயதிரட்சண மேசே, ஷக குடும்பங்களை வீராய ஸ்ரீமதி கலாச நாராயண நாராயண சாந்தி சாதி.
ஆ
நாராயண
இந்த முத்தையன் கோயில்ன்றது சுற்றி சுற்றி வெறும் மலை மலை சார்ந்த பிரதேசமாகவே இருக்குதுங்க. பாருங்கள் எவ்வளோ அழகான ஆலமரம் இது இருக்குது. இந்த முத்தையன் கோயிலில் வந்து நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருந்து மாலை போடுவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க இல்லைங்களா, நம்ம அர்ச்சகர் சொல்லியிருந்தார். அவங்க மாலை போடுறவங்க ஒவ்வொருத்தரும் இந்த காட்டுக்குள்ளே பதின்னு ஒன்று ஒரு இடம் இருக்குங்களாம். அந்த இடத்துல வந்துட்டு அனைத்து பேரும் வந்துட்டு போகிறதா ஒரு அந்த ஐதீகம் வந்து போய் போகணுன்றது ஒரு ஐதீகம் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதை தேடி பதியை தேடி நம்ம போவோம் வாங்க. பாருங்க, ரொம்ப அடர்ந்த காடு, ஒகேனக்கல் காட்டுப்பகுதி தான் இது எல்லாமே. சின்னதாக ஒரு மண்டபம் தென்படுது. நம்ம முன்னாடி வரவும் பாருங்க, சின்ன இடம். இதில் வந்து காட்டுக்குள்ளே வந்த உடனே இந்த இடத்துல சின்னதாக ஒரு மண்டபம் தென்படுது. அந்த மண்டபத்தை தான் வந்து பதின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம கூட இந்த இந்தியா ட்ராவல்ஸ் கோபி தருமபுரி அவங்களும் வந்திருக்காங்க. அவங்களும் அதை பற்றி வீடியோ எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்கள்.
அது நிறைவேறிச்சுன்னா மறுபடியும் வந்து அந்த கல்லை வந்து களைச்சி விட்ருவாங்க.
கல்லை கலைச்சி விட்டு மறுபடியும் புதுசாக அவங்க எதனா வேண்டுதல் வைக்கிறாங்கன்னா அந்த கல்லை
இங்கே சின்ன மண்டபமாக இருந்து மண்டபத்துக்குள்ளே சின்னதாக
சொன்னேன்.
ஆ ரெக்கார்ட் பண்ணிட்டேன்.
சிலை கற்களாக இருக்குது பாருங்கள்.
இந்த கல்லெல்லாம் எதுக்காக வச்சுருக்காங்கன்னா, மக்கள் வந்து வேண்டுதல் வைக்குவாங்க. வேண்டுதல் வச்சு அது நிறைவேறிடுச்சு அப்படின்னா அந்த கல்லுகள்லாம் அப்படியே அவங்க வந்து சரிச்சு விட்ருவாங்க. மறுபடியும் ஏதாவது வேண்டுதல் வைக்கணும்னா இந்த மாதிரி கல் வச்சுட்டு அந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சுன்னா சாமியை போய் கும்பிட்டு ஃபஸ்ட்டு வந்து இங்கே தான் வந்து கும்பிடுவாங்க. பதின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு இங்கே தான் வந்து சாமி கும்பிடுவாங்க. கும்பிட்டு வேண்டுதல் வச்சுட்டு மறுபடியும் போய் அங்கே போய் கடை ஆலயத்தில் வந்து கும்பிடுவாங்க. சபரிமலைக்கு மாலை போடுறாங்கல்ல, அது மாதிரி இங்கேயும் வந்து முத்தையன் சுவாமிக்கு வந்து பதினெட்டு ஊர்கள் சேர்ந்து மாலை போட்டு, அதாவது படி அந்த ஐயப்பனுக்கு என்னென்ன ப்ராசஸ் பண்ணுறாங்களோ அது எல்லாமே இங்கேயும் பண்ணுவாங்க. பண்ணிவிட்டு அந்த நாற்பத்தெட்டு நாள் விரதம் வந்துட்டு கரெக்டாக அந்த நாற்பத்தெட்டாவது நாள் வந்து இங்கே வந்து மாலையை கழட்டிடுவாங்க. ஃபஸ்ட்டு மாலை போடுறதுக்கு முன்னாடி வந்து இங்கே பதியை வணங்கிட்டு அதுக்கப்புறமா தான் போய் மாலை போடுவாங்க. மாலை போட்டுட்டு பக்தியாக இருந்துட்டு நாற்பத்தெட்டு நாள் கழித்து கழட்டிடுவாங்க, மாலையை கழட்டிடுவாங்க. ஐயப்பனுக்கு எப்படி மாலை போடுறாங்களோ அதே மாதிரி.
உறவுகளே, பதின்னு சொல்கிற இடம் இதுதாங்க. அப்போவே காட்டின மாதிரி இந்த வீடியோவில் இதுதான் அந்த பதி. நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து வந்து இங்கே அவங்களோட வேண்டுதல் நிறைவேறத்துக்காக கல் எல்லாம் ஜோடித்து வச்சு ஒன்று மேலே அடுக்கடுக்காக வச்சு அந்த முடிஞ்ச பின்னாடி அதை கலைச்சி விட்டுருவாங்களாம். இங்கே முடிச்சுட்டு தான் அந்த முத்தையனை போய் வணங்க போகிறாங்க. இது வந்து க தொன்று தொட்டு ஐதீகமாக இங்கே இருக்கிற மக்களால் கருதப்படுதுங்க. நம்ம ஆரம்பத்தில் காட்டியிருப்போம் கோயிலோட நுழைவாயில், அந்த இடத்துல குளம், முத்தையன் கோயில், அந்த நந்திக்கு க காட்டியிருப்போம்.
போலாமா?
வைணவ சமயம் சைனவ சமயம்னு உங்களுக்கு ஆரம்பத்தில் சொன்னேன்.
நான் அப்படியே போட்டோமா?
அதே போல் அந்த முத்தையன் கோயிலேருந்து இந்த பக்கம் நந்தியிலேருந்து இந்த பக்கம் வந்தாங்கனாக்கில் மல்லிகேஸ்வரன் கோயில், அந்த மல்லிகேஸ்வரன் போர்டு இங்கே போட்டிருக்காங்க, செல்லு வழி போட்டிருக்காங்க பாருங்கள்.
நமக்கு மேட்டர் தெரியாது. குடு அங்கே ஓவர சுற்று சிவப்பு சொன்னா நின்ற கொப்பளம் வந்துடும்.
கண்டிப்பா
இந்த வழியாக போனீங்கன்னா அங்கே தெரியுது பாருங்கள் கோயில், மல்லிகேஸ்வரன் கோயில்.
ம் வாங்க போகலாம்.
போலாம் இருங்க. நீங்க ரெண்டு பேரும் முடிச்சிங்க, நான் ஒன்று முடிக்கணும்ல.
வாங்க மல்லிகேஸ்வரன் கோயிலை பற்றி பார்ப்போம்.
இருங்க அவர் முடிக்கணும்.
க்ளோஸ் பண்ணி நண்பர்களே, இங்கே மோ சிவன், பார்வதி, விநாயகர், முருகர்னு சொல்லி அவங்க குடும்பத்தோடு இங்கே சிலை வடிக்கப்பட்டிருக்கு. இந்த இடத்துல கோயில் இருக்குது. இன்னும் முன்னாடி போனால் சிவலிங்கம், விநாயகர் எல்லாம் இருக்குது. வாங்க, இன்னும் நிறைய ஆர்வமுள்ள நிறைய பழைய தகவல்கள் இருக்குது. இந்த சாமியோட சக்தி அபாரன்றதுக்கும் ஒரு கதை இருக்குது. அது வந்து உண்மையாக நடந்த சம்பவங்க. அதை வந்து இங்கே உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இந்த இடத்துல நவகிரகங்கள் வடிக்கப்பட்டிருக்கு. இங்கே நாகரு அப்புறம் விநாயகர் பெருமான் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. அங்கிருந்து முன்னோக்கி போனால் சிவாலயத்தோட கொடிமரம் கவர் பண்ணுங்க.
ம்
சிவாலயத்தோட கொடிமரம் அங்கே இருக்குது. இந்த விநாயகர் கோயில், விநாயகர் கோயிலேருந்தும் வழி வருது, கொடிமரத்துலேருந்தும் வருது வழி. ரெண்டு வழி இருக்குதுங்க.
நந்தி பகவான் இருக்கா. அப்படி நந்திக்கு முன்னாடி சிவலிங்கம் இருக்குது. இந்த கோயில் இந்த சிவனோட வரலாறு என்னன்னாக்கல, ஒரு பெரியவரோட கனவுல வந்துட்டு இந்த ம மல்லிகார்ஜுனர் வந்து கனவுல தோன்றி வேப்பம் தலையை வந்துட்டு அந்த இடத்துல போட்டுட்டு போயிருக்காருங்க. விடிஞ்சு காலையில் மாதிரி எந்திரிச்சு அந்த பெரியவர் வந்து பார்க்கும்போது இந்த இடத்துல வேப்பந்தலை இருந்திருக்குது. இந்த இடத்துல ஜேசிபி போட்டு நோண்டியிருக்காங்க. நோண்டும் போது இந்த சிவலிங்கம் கிடச்சிருக்குதுங்க. அப்போ பிரதிஷ்டை பண்ணி வந்தது தாங்க இந்த மல்லிகார்ஜுன கோயில். அதனால தான் இந்த முத்தையன் கோயிலுக்கும் மல்லிகார்ஜுனனுக்கும் ஒரு நெருக்கம் உண்டாயிருக்குது. அதனால தான் இது வைணவ சைனவ சமயம் கோயிலாக வந்து இன்றைக்கி வரையும் நல்லா பிரதிஷ்டைப்பட்டு நிறைய மக்களுக்கு வந்து இவங்க வேண்டுதலை நிறைவேற்றி எல்லாரையும் காத்து இது பண்ணுறாங்க.
பூஜை பண்ணுறது மகா சிவராத்திரி.
சிவராத்திரியில் இந்த மாதிரி முக்கியமான நாட்களில் வந்து ரொம்ப விசேஷமாக இருக்கும். லட்சக்கணக்கான ஜனம் வராங்க. அதே போல் அப்போயே நண்பர் சொன்ன மாதிரி நாற்பத்தெட்டு நாள் விரதம் இருந்து மாலை போட்டு வர்ற வேண்டுதல்கள் வந்து நிறைய செய்கிறாங்க. ஃபுல் இது சுற்று ஃபுல்லும் இந்த ஒகேனக்கல் வன பகுதியில் தாங்க இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்குது. அப்படியே வனத்தை காட்டிடு பாருங்க. ஒகேனக்கல் வனப்பகுதி தாங்க அனைத்தும் நடு காட்டுக்குள்ளே இருக்குதுங்க அந்த கோயில். நெருப்பூர்லேருந்து சரியாக நாலு கிலோமீட்ரு தொலைவில் அமைஞ்சது தாங்க இந்த முத்தையன். நெருப்பூர்லேருந்து சரியாக நாலு கிலோமீட்ரு தொலைவில் அமைஞ்சது தாங்க இந்த முத்தையன் கோயிலும் மல்லிகார்ஜுனன் மாதேஸ்வரனோட பாதம் அனைத்தும் சேர்ந்தது தாங்க. ஆச்சரியமூட்டக்கூடிய ஒரு இடம் நம்ம முத்தையன் மல்லிகார்ஜுனன் மாதேஸ்வரனோட ஸ்தலம்.
சார்ஜர் வச்சு முடிச்சிடலாம்.
நன்றி, வணக்கம்.